Hey hello, welcome and வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கிறிஸ்மஸ் டைமோட செய்யக்கூடிய ஈஸியான டேஸ்டியான கலகலா தான். இந்த கலகலா ரெசிபியை நிறைய மெத்தடில் நிறைய பேர் செஞ்சு பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் வீடியோ. இந்த கலகலாவை என்னோட மாமா தான் செஞ்சு காட்ட போகிறாங்க. இந்த கலகலா ரெசிபி எப்படி எந்த மெத்தடில் செய்யணுமோ அந்த மெத்தடில் தான் நான் வீடியோவில் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து இது வரைக்கும் கலகலா ரொம்ப கஷ்டமான ஒரு ரெசிபின்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் சொல்லப்பட்டபடி அப்படியே செஞ்சு பாருங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும், அதே சமயத்தில் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க அந்த கலகலா ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு தேவைப்படுற பொருட்களை பார்த்துடலாம். ஒரு கிலோ அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்திருக்கிறேன். இந்த ரெசிபியை நம்ம மைதா மாவில் தான் கண்டிப்பாக செய்யணும். அப்போ தான் அதனுடைய டேஸ்ட் நம்மளுக்கு பெர்ஃபெக்டாக கிடைக்கும். நாலு கப் அளவுக்கு மைதா மாவுனா ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரையை கூட்டி குறைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கிடலாம். அரை கிலோ மைதா மாவுக்கு ரெண்டு முட்டை சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக கொஞ்சோண்டு சோடாப்பு சேர்த்துக்கோங்க. இதை எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு எண்ணெய் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மைதா மாவை ஒரு அகலமான பாத்திரத்தில் இது மாதிரி வச்சு சென்டரில் லைட்டாக இது மாதிரி குழி பொரிச்சுக்கோங்க. அதில் நம்ம உடச்சி வச்சிருக்கிற முட்டையை சேர்த்துக்கிடலாம். இது கூடயே நம்ம சர்க்கரை சேர்த்துக்கிடலாம். நான் சர்க்கரை வந்து நீங்கள் பொடி பண்ணிலாம் சேர்க்கணுங்கிறதே கிடையாது, அப்படியே நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கால் கப்புனா ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இது எதுக்காக எண்ணெய் சேர்க்குறோன்னா அந்த கலகலா வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கும், அதுக்காக தான். அடுத்ததாக கொஞ்சோண்டு சோடாப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் கலந்து எடுத்துக்கோங்க. இந்த கலகலா ரெசிபி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு நிறைய பாத்திரம் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு சர்க்கரையை வந்து பொடி பண்ணணும், முட்டையை நல்லா அடிச்சுட்டு சேர்க்கணும், இதை மாதிரியே நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னாலே போதும். ஆனால் நல்லா இதை மாதிரி கலந்து எடுக்கணும், ஒன்று போல் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். நீங்கள் கொஞ்சமாக செய்றீங்கன்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியே போதும். நிறைய தண்ணிலாம் நம்மளுக்கு தேவைப்படாது. அதான் நம்ம இந்த சப்பாத்தி மாவு பூரி மாவுக்கெல்லாம் பிசைகிற மாதிரி ரொம்ப அப்படி சாஃப்டாக பிசையணுங்கிறது கிடையாது. இதை மாதிரி நல்லா கலந்து எடுத்துட்டு நம்ம இதை மாதிரி மாவை ஒன்று போல் நீங்கள் திரட்டி எடுத்துக்கோங்க. அதாவது கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி தான் இருக்கும் அந்த மாவு. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா பொறு பொறுன்னு வரும். நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி இதை பிசையணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. அந்த சர்க்கரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இலக்கம் காண்பிக்க ஆரம்பிக்கும். அதுலேயே நம்மளுக்கு மாவு நல்லா உருண்டு திரண்டு வர ஆரம்பிக்கும். இப்போ ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் அடுத்தது பாருங்கள் எல்லாம் ஒன்று போல் வருதா. இதையுமே நல்லா ஒன்று போல் கலந்து அந்த மாவை ஒன்று ஒன்றுக்கு மேலே ஒன்று நீங்கள் தூக்கி போட்டு எடுத்தீங்கனாலே நல்லா இதை மாதிரி திரண்டு வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் ஒன்று போல் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது ஒரு உருண்டையாக ஆக்கி வச்சுக்கோங்க. அப்படி வலுவழுப்பாக இருக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. லைட்டாக அப்படி கிராக்காக இருந்தது மாதிரி தான் இருக்கும். மாவினுடைய பதத்தை நீங்கள் பாருங்கள், ரொம்ப சாஃப்டாகவும் இல்லை ஹார்டாகவும் இல்லை, இதை மாதிரி இருக்கணும். இது ஒரு பத்து நிமிஷம் இருந்தாலே போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கொஞ்சம் மாவு இதை மாதிரி எடுத்துக்கோங்க. சமையல் மேடை அப்படி இல்லைன்னா சப்பாத்தி திரட்டுற பலகை இருக்கும் இல்லையா, அதில் எடுத்துக்கு இதை மாதிரி ரெண்டு கையை வச்சு திரட்டி விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சோண்டு மைதா மாவு வேணால் லைட்டாக அப்படியே மேலாட்ட நீங்கள் தூவி விட்டுறதா விட்டுக்கோங்க. அப்போ நம்மளுக்கு அப்படியே திரட்டி எடுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். அதாவது ஒட்டெல்லாம் செய்யாது. இனி நம்ம விருப்பப்பட்ட ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் கொஞ்சம் அப்படி தப்பி விட்டு எடுத்தீங்க கட் பண்ணிங்கன்னா சதுர சதுரமாக இருந்த மாதிரி இருக்கும். அன்றைக்கி கொஞ்சம் நேராக தான் நாங்கள் கட் பண்ணுறோம். நீங்கள் இதே இதை கொஞ்சம் லைட்டாக சரித்து கட் பண்ணிங்கன்னா அது ஒரு சைஸில் இருக்கும். அது உங்களுக்கு எப்படி விருப்பமோ அதை மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மாதிரியே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிடலாம். அப்படின்னா நம்மளுக்கு எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதை மாதிரி அகலமான தட்டு இருந்துச்சுன்னா அதில் லைட்டாக மைதா மாவை இப்படி தூவி விட்டுக்கோங்க. இதை மாதிரி நம்ம கட் பண்ணி இந்த மாவெல்லாம் எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ அடுத்ததாக இதை நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம். எண்ணெயை நல்லா சூடாக்கிக்கோங்க. நிறைய எண்ணெய் ஊற்றி செய்யணுங்கிறது கிடையாது. நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சா பத்து பத்தாவோட நீங்கள் போட்டு எடுக்கிறாந்தா எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் மாவு போட்டிங்கன்னா அது மேலே எலும்பி வரும். அப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிடலாம். சூடாக இருக்கும் போது நல்லா எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா தீய வேணால் கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இதை போட்ட உடனே நீங்கள் கரண்டியை வச்சு கலந்து விடணுங்கிறது கிடையாது. நீங்கள் இவ்வளோ போடுறோமே ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிடுமா, இல்லை கடாயில் அடியில் ஒட்டிக்கிடுமா அப்படிலாம் நீங்கள் பயப்படவே வேண்டாம். நம்ம கரெக்டான அளவில் தண்ணிலாம் இதை மாதிரி சேர்த்து பிசைஞ்சு வச்சுருந்தோம் அப்படின்னா எதுவுமே நம்மளுக்கு ஆகாது. அது மாதிரி உடஞ்சி அப்படி பிஞ்சு போயிருமான்லாம் கிடையாது. லைட்டாக அப்படி கிராக் இருக்கிறதுனால இதை வந்து வெடி கேக்குன்னு ஒரு சில இடத்துல சொல்லுவாங்க. இப்போ பாருங்க, நல்லா இதை மாதிரி கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒன்று போல் அப்படியே எந்த அளவுக்கு வருது பாருங்க. அந்த எண்ணெயினுடைய சலசலப்பும் உங்களுக்கு தெரியும். முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த சலசலப்பு எல்லாம் அடங்கவுமே நீங்கள் இதை அழகாக எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதை மாதிரியே நீங்கள் எல்லாத்தையும் ஒன்று போல் போட்டு எடுத்துக்கோங்க. கலர் வந்து கொஞ்சம் இதை மாதிரி இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு நல்லா டார்க் கலரில் வரும். இது வரைக்கும் நீங்கள் கலகலா ரெசிபி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யணுமோ நினச்சிருப்பீங்க. ஆனால் எவ்வளோ சுலபமாக செஞ்சிட்டோம் பாருங்கள். இதுக்கு பாத்திரமும் ரொம்ப ஆகாது, தேவைப்படுற பொருட்களும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி தான், நேரமும் ரொம்பவே மிச்சம் தான். இது வந்து கிறிஸ்துமஸ் டைமோடலாம் எங்கள் வீட்டில் எப்போவுமே இருக்கக்கூடிய ஒரு ரெசிபி. இது எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடத்தக்க வகையில் இருக்கும். இது ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா எத்தனை மாதம் ஆனாலும் உங்களுக்கு கெட்டு போகாது, பதத்தும் போகாது. இது ஒரு அருமையான ரெசிபி. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.